ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் இலவச மின்சாரம் விண்ணப்பித்த உடனே பெறுவது எப்படி அப்படிங்கிறத பற்றி தமிழக மின்சாரத்துறை ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அறிவிப்பு அப்படிங்கிறது இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். தமிழக அரசு விவசாயிகளின் நீர்ப்பாசன வசதிக்காக இருபத்தி நாலு மணி நேரம் மும்முனை மின்சாரத்தினை வழங்கி வருகிறது. இதில் விவசாய மின்சாரமானது முற்றிலும் இலவச மின்சாரம் சுயநிதி பிரிவு, தட்கல் பிரிவு, சிறப்பு பிரிவு மற்றும் ஒருங்கிணைந்த பண்ணையம் மூலமாகவும் வழங்கப்பட்டு வருகிறது. ஒவ்வொரு ஆண்டும் ஐம்பதாயிரம் புதிய மின் இணைப்புகள் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கு வழங்கப்பட வேண்டிய கனெக்ஷன்கள் நிலுவையில் உள்ளது. இந்த சமயத்தில் ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அது என்னென்னு அப்படின்னா, தொண்ணூறு சதவீத மானியத்தில் நீங்கள் இந்த மின் இணைப்பை பெற்றுக்கொள்ள முடியும். அதுக்கு நீங்கள் அஞ்சு ஹெச்பி, ஏழரை ஹெச்பி, பத்து, பதினஞ்சு ஹெச்பியில் அளவுகளில் வாங்கிக்கலாம். அதுக்கு நீங்கள் ரெண்டரை லட்சத்திலிருந்து நீங்கள் வாங்கும் சூஸ் பண்ணுற ஹெச்பி அளவை பொறுத்து நாலு லட்ச ரூபாய் வரைக்கும் அமௌண்ட் பே பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது அஞ்சு ஹெச்பிக்கு ரெண்டரை லட்சமும், ஏழரை ஹெச்பிக்கு மூணு லட்சமும், பத்து ஹெச்பிக்கு மூன்றரை லட்சமும், பதினைந்து ஹெச்பிக்கு நாலு லட்சமும் நீங்கள் செலுத்துகிற மாதிரி இருக்கும். இதில் தொண்ணூறு சதவீத அமௌண்ட்டை உங்களுக்கு திருப்பி கொடுத்துருவாங்க. இது யார் யாருக்கெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினருக்கு வழங்குறாங்க. இதுக்கு நீங்கள் தாட்கோ வெப்சைட்டில் போய் அப்ளை பண்ணிக்கலாம். அதே போல் மற்ற விவசாயிகளுக்கும் பார்த்திங்கன்னா இந்த ஆண்டுக்கு வழங்கப்பட வேண்டிய கனெக்ஷனை விரைந்து வழங்குவதற்கான நடவடிக்கையும் எடுத்துகிட்டு இருக்காங்க. அதற்கான அமௌண்ட்டும் பட்ஜெட்டில் அரு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க.